வெற்றி சக்தி சீரியலில் இப்போ சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மீனாட்சி அம்மாட்ட வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க பத்திரிகையாளர்களாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் நடந்ததை மட்டும்தான் சொல்ல போகிறேன், இப்போதைக்கு என்னை எதுவும் கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மா வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிடுறாங்க. வெற்றியோட அப்பாட்ட வந்து கேட்குறாங்க, இது மாதிரி ரங்கநாயகமா தான் இது மாதிரி பண்ணாங்களாமே, அதுக்கு தான் வந்து இது மாதிரி வரப்போதாமே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லைங்க, யாரும் வந்து பொய்யா பார்த்து இது மாதிரி பேசியிருக்காங்க, நிச்சயம் உங்களுக்கு எல்லாம் நிரூபிக்காமல் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், ரங்கநாயகம்மா எப்படி இருந்தாலும் வந்து வெளில வந்து கொண்டு வந்துருவோங்கிற மாதிரி தான் எல்லாரும் வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ரங்கநாயகம்மா வந்து அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. எஸ்பி நம்ம திலகவதி தான் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து அவங்கள கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து தடுக்கிறாங்க. எதுவும் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இது மாதிரிலாம் கேள்விலாம் கேட்கக்கூடாது, அதுவும் ரங்கநாயகிட்ட கேள்வி கேட்குறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சிட்டு அப்படியே ரங்கநாயகம்மா வந்து உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா எந்த விதமான வழக்கறிஞரும் உள்ளே வந்து இல்லவே இல்லை, என்னம்மா அது யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பூஜாவும் அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்று பூஜா வந்து பேசுகிறாங்க, அம்மா என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து மீனாட்சிக்கு தான் எல்லாரும் ஆதரவு கொடுக்குறேன்னு இருக்காங்க, அதனால நிச்சயம் ரங்கநாயகி அம்மா வந்து வெளியில் வரத்துக்குலாம் வாய்ப்பே இல்லைம்மா, என்ன வெற்றி வந்து பேச போகிறானா, நீ வேற செம காமெடியாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பூஜா ஒரு பக்கம் வந்து வெற்றியோட அப்பாட்ட வந்து பேசுகிறாங்க. பூஜா, நான் வந்து காலங்காத்தால கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சூப்பராக வந்து பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன், நிச்சயம் வந்து வேண்டுதல் நிச்சயம் பலிக்குமாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அத்தை வந்து வெளியில் வந்துருவாங்கன்னு இந்த பக்கம் வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல சங்கிலி முருகன் வெற்றியோட அப்பா. ஒரு பக்கம் வெற்றி வந்து இது எதுக்கும் வந்து கவலைப்பட வேணாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் வந்து வழக்கறிஞரோட கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வழக்கறிஞருக்கு ஏகப்பட்ட பாயிண்ட்லாம் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி நானே இந்த கேஸில் வந்து வாதாடுறேன்னு சொல்லி இதுதான் வந்து அவங்க ஃபைல், நான் வாதாடுறதுக்கான பெர்மிஷன் சொல்லி பேப்பர் வந்து கொடுக்குறாங்க. சரி நீங்கள் வாதாடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம நீதிபதி ஒரு பக்கம் வந்து சக்தி வந்து கயிறை வந்து அவுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் உங்கள் கை இங்கே வருது இல்லைன்னா லைட்டாக முடிச்சம் வந்து லூஸ் பண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக அவுத்தரலானே அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு அண்ணன் வந்து கட்டி போட்டிருக்காங்க. அவங்கள வந்து லைட்டாக வந்து கயிறை வந்து லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சக்தி ஒரு கை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெளில வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் வந்து தப்பிக்கிறதுக்கான முயற்சியில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நான் வந்து சில பேரை வந்து கேள்வி கேட்கலான் இருக்கேன். முதல்ல இது எல்லாமே வந்து கட்டுக்கதைகள், அதை வச்சு தான் வந்து ரங்கநாயம்மா வந்து இங்கே நிற்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க நம்ம ரங்கநாயோட வழக்கறிஞர். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்டோன்னே, யாருமே வந்து ரங்கநாயம்மா வந்து கையில் இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறத பார்க்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது இது எல்லாமே வந்து கட்டுக்கதைகள், நிச்சயம் இது எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி அவர் மாசாக பேசுகிறாங்க. உடனே வந்து மீனாட்சியோட வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இது எப்படி கட்டுக்கதைகள்னு சொல்லலாம், ஏகப்பட்ட பேர் சாட்சியெல்லாம் இருக்குது, எல்லாரையும் விசாரிச்சா கண்டிப்பாக தெரிய போகுது அப்படின்னு சொல்லி ரங்கநாயோட வழக்கறிஞர் வந்து சொன்னோன்னே உடனே வந்து எஸ்பி வந்து கூப்பிடுறாங்க. அவங்க திலகவதி வந்து மாதம் வந்து ஏறி அந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறாங்க, தொப்பியை கழட்டிட்டு வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நீங்கள் எது அடிப்படையில் வந்து ரங்கநாயக அம்மாவை இது மாதிரி கூட்டிகிட்டு வந்து பத்திரமா வந்து வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க கோவப்பட்டு நின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கையில் இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கையில் இதெல்லாம் இருந்துச்சா? ஓகே, அவங்க இது மாதிரி பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களான்னு ஒரே கேள்வி கேட்குறாங்க. இல்லை, நான் பார்க்கல. கன்ஃபார்ம் தானே? ஆமாம், கன்ஃபார்ம். அது பார்த்தவங்க 4-5 பேர் இருக்காங்க, அவங்கள விசாரிச்சுட்டு தான் நான் இது மாதிரி ரங்கநாயகமாவை கூட்டிகிட்டு போனேன். சரிங்க, ஆனால் நீங்கள் பார்க்கலங்கிறத ஒத்துக்கிறீங்க, இதை நோட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒன்று நோட் பண்ணிக்கிறாங்க மொதல் பாயிண்ட்டை. அடுத்தது சுப்பிரமணியனை கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா சுப்பிரமணியனை கூப்பிட்றாங்க. நீங்கள் உண்மையிலே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாங்க நான் பார்த்தேன், என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது தெளிவாக சொல்லிடுறாங்க. உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்களா? சத்தியமாக இவர் பார்க்கவே இல்லை, இவர் ஏகப்பட்ட தில்லுமுலெல்லாம் பண்ணியிருக்காருன்னு அப்படின்னு சுப்பிரமணியனை வந்து மாட்டி விடுறாங்க ரங்கநாயோட வழக்கறிஞர். நான் என்னையா பண்ணேன், நானும் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணவே இல்லை, நீங்கள் ஏன் வந்து இந்த கேஸை வந்து திசை திருப்புறீங்க அப்படின்னு சொல்லும்போது, திசையெல்லாம் திருப்பல, இவருக்கு ஒரு கோவம் இருக்குது ரங்கநாயம்மா மேலே, அதை பழி வாங்கணும் தான் இவங்க இது மாதிரிலாம் பொய்யா இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் பசங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே வெளிநாட்டில் வந்து படிக்கிறாங்க, உங்களோட ஆண்டு வருமானம் என்ன அப்படின்னு கேட்கும்போது சுத்தமாக வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க செலவு பண்ணுற அமௌண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி இதெல்லாம் முடிஞ்சிச்சு? நம்ம ரங்கநாயம்மாவோட பணம் தான். அவங்க பசங்களுக்கு கல்விக்காக வந்து ஏகப்பட்ட ரூபா வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து இவங்க கிட்டேருந்து ஒரு ரூபா கூட வசூல் ஆகலை. இருப்பினும் வந்து படிப்பு தடப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னமும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க அங்கேயே படித்து நல்லா செட்டில் ஆகி நல்ல வருமானத்தோட சேலரி வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இருப்பினும் ரங்கநாயம்மாக்கு பணம் வந்துச்சான்னு பார்த்தா பணம் வரவே இல்லை. என்ன ஏதுன்னு கேட்டப்ப என்னாலலாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பிரச்சனை பண்ணாங்க சுப்பிரமணி. அதனால தான் இங்கேயே வந்து இந்த மாதிரி கேஸ் வந்து ஒன்று இருக்குது, முதல்ல அதுக்கான பேப்பர் இதான் சொல்லி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இந்த முன்பகை காரணமாக தான் இவங்க இந்த மாதிரி இங்கே வந்து பொய்யா சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுப்பிரமணியன் சொன்னது எல்லாம் பொய்யுங்கிற மாதிரி உடைச்சிட்டாங்க அந்த இடத்துல இந்த சாட்சியை. ஒரு பக்கம் வந்து வேற 2 பேர் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி 2 பொண்ணுங்க வந்து நிற்கிறாங்க. சாந்தி கமலான்னு 2 பேர் வந்து நிற்கிறாங்க. ஏமா ரங்கநாயம்மா அந்த பொருள் எடுத்துகிட்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்லி அழுத்தமாக மாசா கத்தி வந்து கேட்குறாரு அந்த வழக்கறிஞர். அப்பன்னு பார்த்து எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லையா சரியா வந்து ஞாபகம் இல்லை, அவங்க கோவத்தோடு வந்தாங்க அது மட்டும் தெரியும். ஆமாம்மா ரங்கநாயகம் வந்து வீட்டுக்கு வீடு கதவை தட்டி கோவமாக வந்தேன் என்னை பார்த்துக்கன்னு சொன்னாங்களா, என்ன நினச்சிக்கிட்டே நீங்கள் கோவமாக வந்தீங்கன்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை, இப்போ நான் இப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன், இது என்ன கோவமாக வந்து வரேன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எங்களுக்கு தெரியலையா, எல்லாரும் சொன்னாங்க நாங்களும் சொன்னோம், எல்லாரும் சொல்கிறது 4-5 பேர் சொல்லலாம், இது எல்லாம் ஓகே தான், ஆனால் இங்கே வந்து சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த சாட்சியும் வந்து ஒன்றுமே இல்லாத அளவுக்கு சூப்பராக வந்து வாதாடுறாங்க அந்த இடத்துல. வெற்றியோட வழக்கறிஞர் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெற்றி கலக்கிட்டப்பா, இது எல்லாம் நம்ம பாயிண்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. இதை கேட்டோன்னு வந்து சூப்பர்ப்பா சூப்பர், அம்மாவை எப்படி இருந்தாலும் நீ காப்பாற்றிடுவேன், உன்னை பற்றி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க வெற்றியோட அப்பா. ஒரு பக்கம் பூஜா இதால் ஏற்றுக்கவே முடியல. ஒரு பக்கம் வந்து சக்தி வந்து கையை வந்து அவுத்துனாங்கல்ல, அவங்க வந்து 4-5 பேர் வந்து வேற ஏதோ வந்து கவனத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த கேப்பில் வந்து கதவை திறந்துக்கிட்டு அவங்க 2 பேரும் ஆட்டோவை பிடிச்சிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை வந்து நான் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. நிச்சயம் வந்து சாதகமாக வந்து ரங்கநாயகம்மாவுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கு. இருப்பினும் வந்து அவகாசம் தேவைப்படுது. 2 மணி நேரம் லஞ்ச் டைமுக்கு அப்புறமேட்டுக்கு இதை கண்டினியூ பண்ணலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நீதிபதி அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் நமக்கு எப்படி இருந்தாலும் வந்து சாதகமாக தான் முடியும், நீ எதுக்கு கவலைப்படாதம்மா, நான் இருக்கிறப்ப அப்படியெல்லாம் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லும்போது சக்தி எங்கம்மா ஒன்றுமும் காணுங்கிற மாதிரி தான் மீனாட்சி அம்மா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ரங்கநாயம்மா வந்து யாரோ ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க. அவங்க மேலே சந்தேகம் வருது நம்ம ரங்கநாயம்மாவுக்கு. அவங்கள பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க. பார்த்தா பூஜா கிட்ட ஏதோ பேசுறது எல்லாத்தையும் நம்ம ரங்கநாயம்மா வந்து ஒட்டி கேட்குறாங்க. அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பூஜா தானா, பூஜா தான் பழி போட்டு நம்மளை உள்ள தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டா. அப்பயே சக்தி வந்து சொன்னா இவங்களெல்லாம் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. அப்போனா நானும் மீனாட்சியும் இருக்கக்கூடாதுன்னு தான் இது எல்லா சதி திட்டத்தையும் போட்டாங்கன்னு அந்த இடத்துல வந்து நம்ம ரங்கநாயம்மா வந்து தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பிளானுக்கு பின்னாடி பூஜா, புஷ்பா, சங்கிலி 3 பேர் இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த விஷயத்த வந்து அங்கே சொல்லுவாங்களா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரங்கநாயம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சது.